ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், வேலும் மயிலும் துணை அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் ஜோதிட கடவுள்.
இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருப்பது அதாவது தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு பிறக்க இருக்குதுங்க. அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் சோபகிருது வருஷத்தினுடைய முடிவிலும் நாம் குரோதி ஆண்டினுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்க அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த புத்தாண்டானது எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். கிரக நிலைகளை கணக்கிட்டு பார்த்தோமானால் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்க இருக்குதுங்க. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்ய இருக்கிறாருங்க. அதிசார சனியால் குரோதி ஆண்டில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறதுங்க. குரோதி ஆண்டில் கிரகனுடைய மாற்றங்களால் கிரகங்களை கணக்கிட்டு பார்த்தோமானால் நமக்கு 12 வீடுகளில் 5வது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படியாப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார், அதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். குரோதி சிம்ம ராசி என்பது இந்த குரோதி வருஷத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிம்ம ராசியில் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடப்படுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும் ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ இருக்குதுங்க. குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அடைய போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் தொழில் குருவாக வலம் வரும் 10ஆம் வீட்டில் அமரப்போகிறார். தொழில் ஸ்தானம் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 4 மற்றும் 6 வீடுகள் மீது விழ இருக்குதுங்க. இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலும், நான்காம் இடம் சுகஸ்தானத்திலும் தாய் வீடு என்று சொல்லி நான்காம் இடத்திலும், ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஆறாம் இடத்தில் பயணம் செய்கிறார் இந்த குரு பகவான். இதுவரை சனி பகவானும் கண்டச்சனியாக அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். அப்போ பதவி யோகம் எப்படி இருக்க போகுது? 10இல் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வருமா? பிஸ்னஸ் தொழில் வியாபாரத்தில் மாற்றம் வர இருக்குதுங்க. பதவியில் ப்ரொமோஷன் கிடைக்க இருக்குதுங்க. பதவி உயர்வு ஊதிய உயர்வு எல்லாமே வரதுக்கான அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சொத்து வண்டி வாகனம் வாங்கலாம். உத்தியோக உயர்வை தர இருக்குதுங்க. குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீதி விடும்போது உங்கள் குடும்பத்தில் குதூகலமாக மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், பணப்பிரச்சனை நீங்க இருக்குதுங்க. வெளிநாடு வேலை செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். புதிய பதவிகள் தேடி வர இருக்குதுங்க. படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்துக் கொடுப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து நல்ல இடத்தில் அமரப்போகிறீர்கள். புதிய பொறுப்புகள் வரும், இடமாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனம் தேவைங்க. மேல் அதிகாரியுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுங்கள். வீண் தர்க்கம் வேண்டாம், வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். வீடு நிலம் வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த தமிழ் புத்தாண்டில் குருவுடைய பார்வை எந்த மாதிரியான ஒரு யோகத்தை சிம்மராசி என்பர்களுக்கு தர பார்க்க போகிறோம். குரு பார்வையால் குடும்பத்தில் சுப காரியம் நடைபெற இருக்குதுங்க. நான்காம் வீட்டில் குரு பார்வை விடுவதால் தேவையில்லாத இடமாற்றம் விடுமாற்றம் ஏற்படக்கூடிய கிரகம். நான்காம் இடம் என்பதே சுகஸ்தானாதிபதி. இடமாற்றம் விடுமாற்றம் மாற்றி உட்கார் கிரகம் ஜாதகம். இப்போ சுகம், அதாவது சுகமும் சந்தோஷமும் ஏற்படும் ஆண்டாக இந்த ஆண்டு சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்குதுங்க. சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு உள்ளதால் வீடு, அதாவது இடம் விட்டு இடம் போகிறது, இடத்தை மாறி உட்காரது, இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக ஆண்டாக இருக்குது. ஆறாம் வீட்டில் குருவுடைய பார்வை விழுவதால் நோய் நொடி பிணி பீட கடன் காட்சி காட்டுறது எல்லாமே ஆறாம் இடத்தில் காட்டுறாரு. கடன் பிரச்சனைகள் நீங்க இருக்குதுங்க. எதிரி தொல்லைகள்லாம் இருக்க போவதில்லை இந்த காலகட்டம். சனி பகவான் உங்களுக்கு, அதாவது சனியுடைய பகவான் 20/12/2023 முதல் சனி பகவான் அஷ்டம சனியில் இருந்து கண்டசனியாக வலம் வருகிறார். உங்களுடைய கண்டச்சனி உங்கள் ராசிக்கு நேர் எதிரே சனி பகவான் ஆண்டு முழுவதும் அமைந்திருப்பதால் வேலையில் பொறுப்புகளும் குடும்ப பாரமும் தானாகவே வந்து உங்களுடைய தலையில் உட்கார்ந்து ஆட்டப்போகுதுங்க. பணி இடங்களில் பேசும்போது கவனம் தேவை. இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் அதற்கு உகந்தது அல்ல. சுபகாரியங்கள் நடக்க சற்று போராட வேண்டியிருக்க சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. சனி தரும் சச யோகத்தால் செல்வம் வீடும் தேடி வர இருக்குதுங்க. காதல் விஷயங்கள் சிம்மராசி என்பதற்கு எப்படி இருக்க போகிறது? இந்த குரோதியை தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் 60 ஆண்டுகள் அது சுற்றி சுற்றி வலம் வர இருக்குதுங்க. சோபகருடைய இறுதியில் தாக்கத்தில் உட்கார்ந்துருக்கோம். அப்போ உங்களுடைய செலவுகளை குறைத்த சேமிக்க தொடங்குங்கள். சகோதரிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குங்கள். சிலருக்கு காதல் மலரும், திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக பிரிந்த தம்பதிகள் இந்த குரோதி ஆண்டில் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ராகு கேதுவோடைய ராகு கேது அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியானது நடைபெற்றதுங்க. இந்த சிம்ம ராசி என்பதற்கு இந்த குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்ய இருக்கிறார். தனவாக்கு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பயணம் செய்வதால் தடைகளை தாண்டி வெற்றி பெற போகிறீர்கள். மனக்கவலைகள் நீங்க போயிருக்குதுங்க. போட்டிகளை சமாளித்து வெற்றி பெற போறீங்க. பேச்சு உங்களுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் பேச்சு மாட்டிக்க வேண்டாம். வெற்றிகள் தேடி வரும் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, இந்த ஆண்டு முழுவதும் பண விஷயத்தில் வாக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண போறீங்க.
மே மாதத்திற்கு பிறகு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வர இருக்குதுங்க. குரோதி ஆண்டுகளில் கிரகனுடைய பயணம் சாதகமாக இருப்பதால் மகிழ்ச்சியில் திளைக்க போகிறீங்க இந்த காலகட்டம். சிம்மராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். மகத்தில் பிறந்தவங்க ஜெகத்தை காணக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்காக புதிய பதவிகள் தேடி வர்றதுக்கு இருக்குதுங்க. வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனம் தேவை. வெளிநாடுக்காக முயற்சி செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடைய போயிருங்க. புதிய பதவிகள் தேடி வர இருக்குதுங்க. படித்து முடித்துவிட்டு வேலை இல்லை என்று சொல்லி இயங்குகிறவர்கள் இந்த காலகட்டம் இயங்க வேண்டியதில்லை. உங்களுடைய 10இல் குரு வந்தால் பதவி மாற்றத்தில் மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் விழுவதால், 4ஆம் வீட்டில் விழுவதால், 6ஆம் வீட்டில் விழுவதால் மீது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் மக நட்சத்திரக்காரங்க. அடுத்தது சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுதுங்க. சனி பகவான் கண்டச்சனியாக அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் குடும்பத்தில் நல்ல செலவுகள், கெட்டிமலை செலவுகள் கேட்க இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியதாக காத்து கொண்டிருந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியத்தில் ஏற்பட்டு உங்களுக்கு மழை சத்தம் கேட்பதற்கான அந்த ஒரு சூழல் இந்த கிரக நிலைகள், அதாவது இந்த குரோதி ஆண்டினுடைய தொடக்கத்திலே இருப்பதால் மன மகிழ்ச்சிக்கு உள்ளாக போறீங்க. அடுத்த சிம்மராசியில் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் எப்படி இருக்க போகிறது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில்? அதாவது பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்க போறீங்க. உங்கள் செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குங்கள். சகோதரியும் அதிக உரிமை எடுத்துக்கொண்டு தேவையில்லா பேசி பிரச்சனை எழ வேண்டாம். அதாவது போட்டித் தேர்வில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு அதாவது சாதகமாகவும் தெளிவாகவும் இருக்குது அந்த காலகட்டம். அதாவது தனவாக்கு ஸ்தானத்தில் பயணம் செய்வ தடைகளை தாண்டி வெற்றி பெற போகிறீங்க. இதுவரைக்கும் ஒவ்வொரு விஷயத்த தடைகளை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருந்த சிம்மத்தில் பிறந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே மாறி இருக்குங்க. அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி கூட பார்க்காமல் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களே, பொதுநலம் வேண்டும். சுயநலம் கலந்த பொதுநலம் இருந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுநலம் மட்டுமே வாழ்க்கையாக போகக்கூடாது, பார்த்துருங்கள். அடுத்தது இந்த குரோதி ஆண்டுடைய சிம்ம ராசியில் பிறந்தவர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தது நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அதாவது உங்களுடைய அருள்மிகு வள்ளலார் ஜோதிடத்தினுடைய சார்பாக உங்களை புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுடைய நன்றி, வணக்கங்க. உங்களுடைய நண்பர் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு உடனே பதில் தரப்படும். அதாவது ஜோதிடம் பார்க்கணும்னா சித்திரை மாதம், அதாவது இந்த வருஷ பொறுப்புலேருந்து பார்க்கணுன்னாக்கா யாராவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒரு 2 கேள்வி கேளுங்க, உங்களுக்கு பதில் தரப்படும். கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த இடத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.